அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநரையா போற்றி என்று கோச்சார கிரகங்களின் நவகிரகங்களின் சஞ்சாரங்களை பற்றி மிகவும் தெளிவாக சொல்கிறேன். சிம்ம ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் 14/1/2020 செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதம் என்பது மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலேயும் ஆறாம் இடத்தை குருவின் பார்வையிலே செல்கின்றதுனாலே இந்த தை மாதங்களிலே சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு பற்பல யோகங்களை தாங்கி இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த தை மாதங்களிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலே சுக்கிரனும் சனி பகவானும் பார்வையிலே பார்க்கின்றது என்பது குடும்பங்களிலே கணவன் மனைவிகள் தொழில்கள் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. உங்களுடைய சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்திலேயே 5, 8 என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வை தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே விழுகின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கு குடும்பங்களிலே குதூகலமான கொண்டாட்டங்கள், நல்லதொரு வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற மாதம் என்பது தை மாதம் என்பது இருக்கின்றது. ஆனாலும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சிம்ம அதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தின் அதிபதி ஆறாம் இடத்தில் மறைந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை செவ்வாய் பகவானும் உங்களுக்கு 4, 9 கூடிய பாக்கியாதிபதி தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய ராசி லக்கணத்தில் பிறந்த நேர்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்த நேர்களுக்கு செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய செவ்வாயின் பார்வை என்பது உங்களுடைய 7ஆம் இடத்திலையும் மூன்று கிரகங்களின் தொடர்புகள் என்பது பெண்களால் நல்லதொரு ஆதாயம், நண்பர்களால் நல்லதொரு உயர்வுகளையும் பெண்களால் ஆதாயங்களை பெறுகின்ற மாதமாக இந்த தை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலேயே கோச்சார ராசி என்பது மிதுன ராசியிலையும் லக்கணம் துலாம் லக்கணத்திலும் நட்சத்திரம் புனர்பூசம் 3ஆம் பாதத்திலும் திதி பௌர்ணமி திதியிலே கரணம் பவகரணத்திலும் யோகம் வைதிருதி யோகத்திலும் யோக தேவதை அதிதி காளியை வழிபட்டு வர முருகனை வழிபட்டு வர இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. சிம்மம் என்பதே உழைக்கும் கரங்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது மூலத்திரிகுணத்தில் பிறந்த ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே சுக்கிர பகவான் உங்களுக்கு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் 3ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் சுக்கிரனும் சனியும் தொழில்காரகன் கர்மகாரகனுடன் இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றது என்பது அந்நிய மனிதர்களால் தொழில்களாகவும் வேலைகளாகவும் கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இல்லாத ஒரு மாதமாகவும் இந்த மாதங்கள் 14 நாள்கள் சுக்கிர பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திலே இருந்தும் சுக்கிரனுடைய பார்வை என்பது 2ஆம் இடத்திலே குருவின் பார்வை தேவகுருவும் அசுரகுருவும் பார்த்து இந்த மாதம் என்பது நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சகல விதமான யோக பலன்களை கொடுக்கின்ற மாதமாக சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு இந்த தை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. குருவின் பார்வை தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே விழுகின்றது மட்டுமல்லாது உங்களுடைய ராசியை அசுரகுரு என்று சொல்லக்கூடிய பெண்களால் கணவன் மனைவிகளால் அற்புதமான யோக பலன்கள் மட்டுமல்லாதது நல்லதொரு கருத்து வேறுபாடுகள் இல்லாத கணவன் மனைவிகளாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் என்பது தை மாதங்களிலே இருக்கின்றது. அதிகமான விரய செலவுகள் செய்கின்றதும் சொத்து சுகங்களிலே வாங்கி விற்கக்கூடிய ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக செவ்வாய் பகவானும் உங்களுடைய 6ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது இங்கே இரு பாவக்கிரகங்கள் உங்களுடைய 6ஆம் இடத்திலே இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வம்பு வழக்கு கடன் நோய் எதுவாக இருந்தாலும் அதிலே ஒரு துல்லியமான ஒரு பலன்களையும் யோகங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. தை மாதங்களிலே உங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்திலே சுபகிரகமாகிய முயற்சி சனாதிபதி, 10ஆம் இடத்ததிபதி, தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய முயற்சி சாணாதிபதி, சகோதர சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அஷ்டம ஸ்தானத்திலே மறைந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே தொழில்களினால் வேலைகளினால் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே விரையாதிபதி 12ஆம் இடத்திலே 11ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்க்கின்றதும், இங்கே சிம்ம ராசிக்கு 2, 11 என்று சொல்லக்கூடிய அபிலாசை 2ஆம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடிய புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்தை பார்க்கின்றது என்பது இந்த மாதங்களிலே 17 நாட்கள் உங்களுடைய 5ஆம் இடத்தை வலுப்படுத்துகின்றது. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதங்களிலே இந்த தை மாதங்களிலே 9ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்களுடைய லாபசானத்திற்கு செல்ல போகின்றார். 4, 9 கூடிய தகப்பனால் தாய் தகப்பனால் அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற மாதம் என்பது மட்டுமல்லாதது, புதனும் செவ்வாயும் ஒன்றுக்கொன்று பார்க்கின்றது என்பது புதன் பகவான் உங்களுக்கு 2, 11 கூடையவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் தாய் தகப்பனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒன்றுக்கொன்று பார்வை செய்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் இருந்து சற்று கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்ததிபதியும் உங்களுடைய 10ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் குழந்தைகளால் நல்லதொரு அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், குழந்தைகளின் புத்தி என்பது படிப்பிற்காக செல்லக்கூடிய ஒரு யோக பலன்களும், குழந்தைகள் குடும்பங்களாக சென்று இந்த மாதங்களிலே கோயில் திருவிழாக்கள் சென்று வருகிறதற்கும் அற்புதமான ஒரு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கு இந்த தை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. 2ஆம் இடத்திலே கேது பகவானும், 5ஆம் இடத்திலே புதன் பகவானும், 6ஆம் இடத்திலே ராசிநாதனும், 7ஆம் இடத்திலே சுக்கிரனும் சனியும், 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானும், 10ஆம் இடத்திலே சிம்ம ராசிக்கு தேவகுரு என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, குழந்தைகளை குறிக்கக்கூடிய புத்திரகாரகன், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுபகிரகங்களிலே பிரசித்தி பெற்ற தேவகுரு என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாதது உங்களுடைய சுகஸ்தானத்தையின் குருவி பார்வை விழுகின்றதும், 6ஆம் இடத்திலேயே விழுகின்றதும், 6 10 தொடர்பு பெற்று இருக்கின்றதும், முயற்சி சாணாதிபதி 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றதும் பற்பல யோக பலன்களை தாங்கி இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே 7ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவானில் ஒரு சில அலைச்சல்கள் வீண் விரயங்கள் நடந்தாலும் ராசிநாதன் பலமாக கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று கேந்திர ஸ்தானங்களிலே ராசி பலனிலே கோச்சார ராசிகளிலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு இந்த தை மாத ராசி பலன்கள் என்பது மிகவும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. உங்களுடைய குடும்பஸ்தானம் 2 வாக்கு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே குருவின் பார்வையை பரிபூர்ணமாக கேந்திர ஸ்தானங்களிலே இருந்து அவர் பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குழந்தைகளால் நல்லதொரு அனுகூலங்களை கிடைக்கின்றது. உயர்ந்த மனிதர்களால் நல்லதொரு உயர்வுகளும் அவர்களால் உதவிகளும் கிடைக்கின்றது. உங்களுடைய தகப்பன் என்று சொல்லக்கூடியவர் தகப்பனால் தாய் தகப்பனால் நல்லதொரு மாற்றங்களையும் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்றுக்கொன்று பார்வை செய்கின்றது என்பது மிகவும் அற்புதமான உங்கள் தொழில் வேலைகளிலே தொழில் மாற்றங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கப் பெறுகின்றது. அதிலே நல்லதொரு உயர்வுகளாகவும் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோக பலன்களையும் சிம்ம ராசிக்கார நேயர்கள் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று இதனால் வரையில் வேலை கிடைக்காத ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாகவும் ராசிநாதன் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தையும் செவ்வாயும் சூரியனும் பார்க்கின்றது. தொழில்காரகன் கேந்திர ஸ்தானங்களிலேயே பலம் பெற்று சுக்கிரனும் சனியும் பார்வை என்பது இந்த காலங்களிலே பெண்களால் ஒரு சில அனுகூலங்களும் பெண்களால் உதவிகளாகவும் கணவன் மனைவிகளிலே ஒற்றுமைகளும் கூட்டு தொழிலிலே இருக்கின்றவர்களுக்கு இது ஸ்திர ராசியில் இருக்கின்ற சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே இந்த மாதம் என்பது சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அற்புதமான யோக பலன்களை சிம்மராசிக்கார நேயர்கள் பெறுகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே புதன் பகவான் 17 நாள் உங்களுடைய 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்திலே 12ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது வெளியூர் வெளிநாடு செல்ல பெறுகின்றது. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கின்றது. ஊதியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. இங்கே சூரியனும் புதனும் 6ஆம் இடத்திலிருந்து குருவின் பார்வை பெறுகின்ற இந்த காலகட்டங்களிலே தை மாதங்களிலே சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக தை மாதம் என்பது, அதுவும் செவ்வாய்க்கிழமையிலேயே பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நாளிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. மட்டுமல்லாது இந்த செவ்வாய் பகவான் வக்ரகதியிலே மிதுன ராசியில் லாபஸ்தானத்திலே 4, 9 கூடிய தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற மாதம் என்பது செவ்வாய் பகவானும் 11ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே ஒரு சிலருக்கு குழந்தைகளால் சகோதர சகோதரிகளிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாகவும் பஞ்சமசானத்திலே புதன் பகவானும் சென்றும் 4, 9 கூடையவரும் உங்களுடைய லாபசானத்திலேயும் செல்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற காரணத்தினாலே சகோதர சகோதரிகளிடம் இருந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள், பொருளாதார சம்பந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஒரு சில சட்ட சிக்கல்கள் வந்து போகின்ற ஒரு மாதமாக சிம்மராசிக்கார நேயர்களுக்கு சகலவிதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.